விருதுநகர் சிவகாசியில் தன்னை தவிர யாரும் அரசியல் செய்துவிடக்கூடாது என்பதுதான் ராஜேந்திர பாலாஜியினுடைய திட்டம்.
ஓகே.
இந்த திட்டத்துக்கு மாஃபா மீண்டும் எங்கே போகிறாரு? மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்துடும்.
ம்.
அதிமுகவில் எம்எல்ஏ சீட் வாங்கணும், விருதுநகரில் வாங்கணும்.
ம்.
அப்போ விருதுநகர் 2 அமைச்சர் இருக்க முடியாதுல்ல. ராஜேந்திர பாலாஜி அமைச்சராகணும்னு விரும்புகிறாரு. எந்த மாவட்டம்? விருதுநகர் மாவட்டத்தில்.
விருதுநகர்.
அப்போ விருதுநகர் மாவட்டத்தில் அமைச்சராக ராஜேந்திர பாலாஜியா மாஃபா பாண்டியராஜனா?
பாண்டியராஜன்.
மாஃபா பாண்டியராஜன் சென்னை வாசி, சென்னையில் அரசியல் பண்ணவர்.
ம்.
இவர் எதுக்கு தன்னுடைய தொகுதிக்கு தனக்கு இடையூறாக வர்றாருன்னு ராஜேந்திர பாலாஜி நினைக்கிறார்.
நினைக்கிறேன்.
அதனுடைய விளைவு தான் மேடையில் வச்சு தொண்டன் தாக்கப்பட்டதும், மேடையில் வச்சு இவரை நீ பல கட்சி போயிட்டு வந்தாலும் நான் அதிமுகவோட உசுறு, அதிமுகவில் நான் நீண்ட நாள் பணியாற்றுறேன், உனக்கு இந்த தகுதி இல்லை.